Hi Ruthva, hi சொல்லு. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளில் என்னென்ன திங்ஸ் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சென்ட் பாட்டில். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி பேங்கிள்ஸ் இருக்குது. ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே கண்ணாடி பேங்கிள்ஸ். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக குட்டி குட்டி பால்ஸாக இருக்கும் இல்லையா, அந்த பால்ஸ் வந்து நாங்கள் ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணியிருக்கோம். ஆ தரேன் தரேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குள்ளே ஃபுல்லாகவே வந்து வளையல் தான் இருக்குது, நான் சொல்லிட்டேன். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டப்பாவில் வந்து இந்த ஊசி இந்த மாதிரி இதில் வந்து இந்த ஊசி இந்த நூல் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கோம், ஏதாவது தச்சுக்கலாம் அப்படின்னு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மீஷோலேருந்து ரீசெண்டாக இப்போ ஒரு வாட்டர் can போட்டிருந்தாங்க இல்லையா, மூணு வாட்டர் can அந்த மாதிரி வாங்கியிருந்தோம். ஒன்று வந்து உடஞ்சிருச்சு. ஸோ ரெண்டை வந்து பத்திரமா வச்சுருக்குறோம். அப்புறம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா செக்கில் வாங்கின நல்லெண்ணெய். இது குழந்தைங்களுக்காக வந்து வாரத்தில் ஒரு நாள் தேய்ச்சி குளியாட்டுறதுக்காக வாங்கியிருக்கோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கிஃப்ட்டு தான். என்னோடய கல்யாணத்துக்காக எனக்கு வந்த கிஃப்ட்டு. அது வந்து நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கல. இது ஒரு கிஃப்ட்டு. இது எல்லாமே கண்ணாடி தான். இது ஒரு கிஃப்ட்டு. எல்லாமே வந்து இந்த மாடலில் தான் இருக்கும். இதான் இந்த கிஃப்டோட மாடல். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வாட்ச். இது வந்து ஒரு டைட்டானிக் வாட்ச் மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் இன்னும் ஓப்பன் பண்ணலை. கல்யாணத்துக்கு வந்ததோட நிறையா கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து அப்படியே இருக்குது, நாங்கள் ஓப்பன் பண்ணலை. ஸோ மேரேஜ் ஆகி வந்து நைன் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் நாங்கள் கிஃப்ட்டை வந்து பத்திரமா வச்சுருக்கோம். என் ஃப்ரெண்ட்ஸ் மெமரிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட் மட்டும்தான். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், செக்கில் வாங்கின தேங்காய் எண்ணெய். இது தீப ஆயில் வந்து இதில் வச்சுருக்கோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓம ஓம வாட்டர். இது வந்து ஓம வாட்டர் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு செரிமானம் ஆகலை அப்படின்னா கொஞ்சம் நம்ம கொடுத்துக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் லயன் தேன் நினைக்காதீங்க, இது வீட்டில் எடுத்த கொம்பு தேன். குழந்தைங்களுக்கு எங்கள் வீட்டில் வந்து தேன் இருந்துச்சு, கொம்பு தேன். அதை நாங்கள் எடுத்து கொஞ்சம் பாட்டிலில் வச்சுருக்கோம். இது கெட்டு போகாமல் எத்தனை வருஷம் வேணாலும் அப்படியே இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு மருந்துக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக கொம்பு தேன் அதில் வச்சுருக்கேன். மேலே உள்ள ரேக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட், அவ்வளோதான். கண்ணாடி பேங்கிள்ஸ் எப்போவுமே நான் இந்த டப்பாவில் தான் ஸ்டோரேஜ் பண்ணி வைப்பேன். இது செகண்ட் ரேக். செகண்ட் ரேங்கில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பீனட் பட்டர். இது எதுக்கு கிஷான் பீனட் பட்டர் அப்படின்னு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய பையனுக்கு நான் எப்போயாவது ஒரு டைம் கொடுத்துக்குருவேன். ஏதாவது ப்ரெட்டில் சாப்பிட்றதுக்கு இல்லைன்னா சும்மா நார்மலாக சாப்பிட்றதுக்கு அப்படி கொடுத்துக்குருவேன். ஸோ அது வந்து அதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரேக்கில் வாங்க என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ரெண்டாவது ரேக்கில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷென்ட் பாட்டில் இருக்குது. இது வந்து இது வந்து இது ஒரு இது ஒரு பாடி ஸ்ப்ரே. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா என்சாண்டர் லோஷன். ஸோ நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது என்சாண்டர் லோஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்சாண்டர் லோஷன். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆல்ப்ஸ் ரோஸ்மெரி வாட்டர். இது வந்து ஆல்ப்ஸ் ரோஸ்மெரி வாட்டர் உங்களுக்கே தெரியும், நான் வீடியோ போட்டிருப்பேன். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு என்சாண்ட் லோஷன். இது ஒரு ஃப்ளவர், இது ஒரு ஃப்ளவர் வந்து ரெண்டு வந்து வெவ்வேறு ஃப்ளவர். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பர்ஃப்யூம். இது வந்து பா ஒரு பாடி ஸ்ப்ரே ஜூடியோ அப்படிங்கிற இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா ஹிமாலயா பேபி பவுடர். இது என்னோடய குழந்தைங்களுக்காக. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சென்ட். இதுவும் ஜூடியோவில் உள்ள இதுவும் ஒரு சென்ட்டு தான். இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் வாங்கிட்டு வந்து இப்போ ரீசெண்டாக கொடுத்தாங்க. ஸோ நல்லாயிருக்கும், இதோட ஸ்மெல் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி தோடு, இந்த மாதிரி தோடு இந்த மாதிரி போட்டிருப்பேன். நான் அதிகமாக வந்து இந்த மாதிரி இயரிங் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா காஜல் பாப்பாவுக்கு வந்து வைக்கிறதுக்காக. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது. ஜவ்வாது வந்து நல்லா வாசமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கோம். ஸோ நான் அதிகமாக இயரிங்லாம் யூஸ் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நான் கைக்கு போடுற ஒரு இது வாட்ச் மாதிரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டப்பாவில் அவ்வளோதான். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஹேர் கிளிப் இருக்கும். நெக்ஸ்ட் இது வந்து பேபி பேபி கிஃப்ட்டு கே பேபியோட கிட்டு அப்படின்னு பார்த்தீங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோடய பையனோட கூலிங் கிளாஸ் ரெண்டு கிடக்கும். நெக்ஸ்ட் வந்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பேபி லோஷன். இது வந்து டாக்டர் வந்து கொடுத்தது. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஜான்சன்ஸ் பேபி ஆயில். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா baby cream, Himalaya baby cream குழந்தைக்கு யூஸ் பண்ணுறது ரியான் குட்டிக்கு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹிமாலயா பேபி மசாஜ் ஆயில். இது வந்து ஆனால் இது வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது. நாங்கள் நல்லெண்ணெய் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால இது யூஸ் பண்ணுறோம். இது வந்து டயாபர் க்ரீம். இது வந்து மொத்தமாகவே வந்து அப்படியே பேபி கிட்டோட மொத்தமாக வாங்கினது. இது ஃபுல்லாகவே ஹிமாலயா தான். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டப்பாவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேக்கில் வந்து ஃபுல்லாகவே கிளிப்ஸ் தான் இருக்கும். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே ஹேர் கிளிப்ஸ். நான் அதிகமாக வந்து இந்த மாதிரி ஹேர் கிளிப்ஸ் தான் வந்து நான் போடுவேன். ஸோ அதனால் இது ஃபுல்லாகவே ஹேர் கிளிப்ஸ் தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே குட்டி குட்டி கிளிப்ஸு. இது வந்து எல்லாமே சின்ன சின்ன கிளிப்ஸு. இது நம்ம தேவைன்னா நம்ம மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கிளிப்ஸ் எல்லாம் இந்த பக்கமும் சின்ன கிளிப்ஸ் எல்லாம் உள்ள டப்பாவில் போட்டு வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது எங்கள் வீட்டுக்காரர் இந்த டைம் வந்து எனக்கு வாங்கிட்டு வந்தாங்க. இதுவும் வந்து ஜூடியோ தான். எல்லாமே வந்து ஜூடியோங்கிறது வந்து ஒரு பிராண்ட் தான். ஸோ அதனால் எல்லாமே வந்து ஒரே பிராண்ட்லேருந்து எனக்காக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கிளிப்ஸு, சின்ன சின்ன கிளிப்ஸ் இந்த மாதிரி இருக்கும், ஒரு ஆறு கிளிப்ஸு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது போன டைம் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தாங்க. இதுவும் வந்து எல்லாமே வந்து குட்டி குட்டி கிளிப்ஸ் தான். நான் ஸோ கிளிப்ஸ் வந்து நிறையா வந்து யூஸ் பண்ணுவேன். எனக்கு கிளிப்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இது என்னோடய வாட்ச்சு. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச வாட்சுன்னு சொல்லலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டப்பாவில். இது ஃபுல்லாகவே ஹேர் கிளிப்ஸ் தான்.
நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வச்சிடலாம். இது வந்து பேபி கிட்ஸ். நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா இது வந்து பேபி பட்ஸு, குழந்தைங்களுக்காக வந்து பேபி பட்ஸு. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோடய கல்யாணத்துக்கு எங்கள் வீட்டில் இருந்து கொடுத்த குங்குமச்சிமிழ். இது என்னால் யூஸ் பண்ணாமல் வச்சுக்க முடியல. ஸோ அதனால் இதில் வந்து சின்ன சின்ன பொட்டுகள் போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது சூப்பராக இருக்கும் ரொம்பவே. அதனால் இதை மறக்க முடியாத நினைவாக நான் வச்சுருக்கேன். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து குங்குமம் தான். நான் மூணு ஃப்ளவர் மூணு கலர்ஸ் வச்சுருக்கேன். ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸ் எல்லாமே வந்து மதுரை மீனாட்சி அம்மன் குங்குமம் தான். இது ஒரு கலர். இதுவுமே வந்து மதுரை மீனாட்சி அம்மன் குங்குமம் தான். இது வந்து ப்ரௌன் கலர். இது வந்து ரெட் கலர். இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதான் நான் அதிகமாக வைப்பேன். இதுவும் மீனாட்சி அம்மன் குங்குமம் தான். இது மூணுமே வந்து நான் வச்சுக்குவேன். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணாவது ரேக்கில் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. மூணாவது ரேக்கில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே வந்து இந்த பாக்ஸ் எல்லாமே வந்து ரப்பர் பேண்டு தான் இருக்கும். இது வந்து என்னோடய ஓல்டு வாட்ச். இது வந்து என்னோட இது ரீசெண்டாக இப்போ தான் வாங்கினோம் இந்த வாட்சும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச்சு. ஸ்மார்ட் வாட்ச் வந்து சார்ஜர் இல்லாமல் இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹேர் கிளிப்ஸு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஏர் பேண்ட்ஸ் தான். ஏர் பேண்டு. ஹேர் பேண்ட் வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது, பட் ஆனால் வச்சுருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த ஹேருக்கு மாட்டிக்கலாம் அப்படின்னு. இது என்னோடய பையனோட வாட்ச்சு. என் பையன் என்றைக்காவது தான் வாட்ச் கட்டுவான், அதனால் இது அவனோட கூலிங் கிளாஸு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இந்த டப்பாவில் அவ்வளோதான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அவசரத்துக்கு எங்கேயாவது வெளியில் கிளம்பையில் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு டப்பா. இது என்ன டப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து இது ஃபுல்லாகவே வந்து பேங்கிள்ஸ் தான். அதாவது இது வந்து கண்ணாடி பேங்கிள்ஸ். இது ஃபுல்லாகவே வந்து இப்போ உள்ள லேட்டஸ்ட்டாக வந்த இந்த மாதிரி பேங்கிள்ஸ் வந்து நான் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எங்கள் வீட்டுக்காரோட சீப்பு. இதில் என்ன பேங்கிள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் மேட்சிங் அப்படிங்கிற நான் இந்த மாதிரி பேங்கிள்ஸ் போட்டுக்கிருவேன். ஸோ அந்த மாதிரி பேங்கிள்ஸ் இதில். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கோல்டன் கோல்டன் பேங்கிள்ஸ். நெக்ஸ்ட் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு silver bangles, golden and silver bangles. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ரீசெண்டாக இப்போ தான் நான் இன்னும் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸில் எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் வருது. அந்த ஃபங்க்ஷனுக்காக இப்போ தான் ஒரு டூ டேஸ் நான் வந்து இதை எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இது நாலு வளையல் பார்த்தீங்கன்னா இரநூறுபாயின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது நல்லா இருந்துச்சு, அதனால் நான் இந்த வளையல் எடுத்துகிட்டு வந்தேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வளையல். நெக்ஸ்ட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நான் இது இந்த இயரிங் வந்து இன்றைக்கி ரீசெண்டாக நான் அழகாக இருந்துச்சுங்கிறதுக்காக இந்த இயரிங் வாங்கியிருந்தேன். பாருங்கள், ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ ஆனால் இது வந்து கோல்டு கிடையாது, ஆனால் அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள். இது ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா இது வந்து ஒரு செயின், ஆனால் அச்சஸில் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இது கோல்டு கிடையாது. இது ஃபுல்லாகவே வந்து எங்கேயாவது வெளியில் போனால் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஸோ கவரிங்கில் எடுத்து வச்சுருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாம் இது வந்து இப்போ உள்ள நியூ டிசைனில் உள்ள இயரிங் தான். ஸோ இதில் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மூணுமே இந்த இயரிங், இந்த செயின், இந்த இது வளையலெல்லாம் இப்போ தான் ரீசெண்டாக ஒரு டூ டேஸ் ஆகுது எடுத்து. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டப்பாவில். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த டப்பாவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பவுட்ரு டப்பா இருக்குது. இதுலேயும் வந்து ஒரு பவுட்ரு டப்பா இருக்குது. ஸோ எங்கள் வீட்டில் வந்து ஆளுக்கு ஒவ்வொரு பவுட்ரு டப்பா, என்னோடய பெரிய பையனுக்கு ஒன்று, என்னோடய சின்ன பையனுக்கு ஒன்று. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாகவே வந்து ஏர்பின் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஸ்பாஞ்ச், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இந்த டப்பா வந்து அவ்வளோதான். ஸோ ஆளுக்கு ஒரு ஒரு பவுட்ரு டப்பா வச்சுக்கிருவோம். நெக்ஸ்ட் வந்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு இது ஒரு பவுட்ரு டப்பா தான். இதில் வந்து இப்போதைக்கு யூஸ் பண்ணுறதுக்காக காஜல். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குங்குமம், அம்பர் குங்குமம்னு சொல்லுவாங்க அது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாந்து பொட்டு. இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நெயில் கட்டர், நெயில் கட்டர் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கிளிப்ஸு அவ்வளோதான் இதில் கிடக்கு. ஸோ நெக்ஸ்ட் அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர் போட்டு நான் அதிகமாக வந்து வெளியில் எங்கேயாவது கிளம்புனேன் அப்படின்னா ஃபங்க்ஷன் இந்த மாதிரி எங்கேயாவது கிளம்புனேன்னா ஸ்டிக்கர் போட்டு தான் வைப்பேன். ஸோ அதனால் வந்து ஸ்டிக்கர் போட்டு நிறையா வாங்கி வச்சுருந்தேன். ஸோ காலி ஆயிடுச்சு. இனிமேல் தான் வந்து நம்ம வெளியில் போய் நமக்கு தேவையானது வாங்கிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா நெயில் பாலிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாகவே நெயில் பாலிஷ் ஒவ்வொரு கலரில் இருக்கும். இது வந்து ரோஸ் கலர், இது ஒரு கலர், இது வந்து ப்ரௌன் கலரில் கொஞ்சம் ஜிகினாவாக இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அத்தர், அதாவது அத்தர்னா சென்ட்டு. இது ரெண்டு பாட்டில் இருக்குது சென்ட்டு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு நெயில் கலர். இது வந்து ஸோ ரீசெண்டாக எங்கள் அண்ணி வந்து ஃபாரின்லேருந்து எங்கள் அண்ணா கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இது நான் இன்ன வரைக்கும் யூஸ் பண்ணலை, இனிமேல் தான் யூஸ் பண்ணணும். இது ஒரு ரெண்டு கலர், இது ஒரு ப்ரௌன் கலர், இது ஒரு கலர் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு கோல்டன் கலர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாகவே நெயில் பாலிஷ். நெயில் பாலிஷில் ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குது, அவ்வளோதான். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு நான் முக்கியமாக சொல்லியே ஆகணும்.
இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான் இது வந்து. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எங்கள் வீட்டுக்காரோட ஒரு சின்ன நினைவுன்னு சொல்லலாம். ஸோ எங்கள் வீட்டுக்கார் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கையில் இது வந்து ஒரு கடையில் வாங்கிட்டு வந்தாராம். அவங்க ஃப்ரெண்ட்ஸ்களோட சேர்ந்து இவரும் ஒன்று வாங்கினாராம். ஸோ இவர் லவ்வருக்காக வாங்கினாரா இல்லை யாருக்காக வாங்கினார்லாம் தெரியாது. ஸோ இதை ரொம்ப நாள் பத்திரமாகவே வச்சுருந்தாங்க. நான் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்கள் வீட்டுக்காரோட அப்பா தான் இதை என் கையில் கொடுத்தாங்க. என்னன்னு கேட்கல என் ஹஸ்பண்ட் வந்து இதை பத்திரமா வச்சுக்கிற சொல்லி அவங்க அப்பத்தாட்ட கொடுத்தாராம். அவங்க வந்து ரொம்ப நாளாக வச்சுருந்தாங்களாம். ஸோ படிக்கையில் உள்ளது இது வந்து ஓப்பன் பண்ணால் மியூசிக் பாடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து அது பேட்ரி இல்லை, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இல்லையா. எங்கள் வீட்டுக்காருக்கு இப்போவே வந்து முப்பத்தி அஞ்சு வயசாச்சு. ஸோ எங்கள் வீட்டுக்காரர் பத்தாவது படிக்கணும், அப்போ என்ன ஏஜ் இருக்கும், அது வரைக்கும் எங்கள் வீட்டுக்காரர் பத்திரமா வச்சுருந்துருக்காருன்னா அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா. இது என்னோட பெரிய பொக்கிஷம்னு சொல்லலாம். ஸோ நானும் அதேனால எங்கள் ஆயா என்கிட்ட பத்திரமா கொடுத்த பொருளை நம்மளும் இதை பத்திரமா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை ஒரு பொக்கிஷமாக வச்சுருக்கேன். So sweet. இது எங்கள் வீட்டுக்கார் எனக்கு கொடுத்ததாகவே நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ எங்கள் வீட்டுக்கார் எனக்கு இதை வந்து கிஃப்டாக கொடுத்தாரு அப்படின்னு நான் நினச்ச மாதிரி நினச்சிருக்கேன். ஸோ எங்கள் வீட்டுக்கார் யாருக்காக இது வாங்கினாரு அப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஸோ இப்போதைக்கு இது எனக்காக வந்து ஒரு அமைஞ்ச ஒரு கிஃப்ட்டு அப்படின்னு நான் சொல்லி பத்திரமா வச்சுருக்கேன். என் பசங்க நல்லா பெரிய பசங்களானாலும் அதுக்கு மேலே அதுக்கு மேலே இது என்னோடய பீரோவில் எப்போவுமே இது பொக்கிஷமாக பத்திரமா நான் பாதுகாப்பேன். ஸோ இது எங்கள் வீட்டுக்காரோட நினைவு. எங்கள் வீட்டுக்கார்ட்டுமே நான் காமிப்பேன், இது யாருக்காக நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். எங்கள் வீட்டுக்காரர் அதை சொல்லுவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் அது. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அவ்வளோதான் நம்மளுடைய டிரெஸ்ஸிங் டேபிள். இது என் பையன் யூஸ் பண்ணாமல் குட்டி ப்ரெஸ் வச்சுருக்கான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அது அவ்வளோதான் வச்சாச்சு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து செல்ஃபி ஸ்டிக்கு. நான் ரீசெண்டாக ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கினேன், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இப்போ நான் அவ்வளோவா யூஸ் பண்ணுறது கிடையாது, அதனால் அதை ஒரு ஓரமாக வச்சாச்சு. ஸோ அவ்வளோதான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரெண்டு சீப் இருக்கும். நெக்ஸ்ட் அவ்வளோதான். இதான் எங்களுடைய டிரெஸ்ஸிங் டேபிள். பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் டிரெஸ்ஸிங் டேபிள் எப்படி இருக்குது. நான் எப்போவுமே நீட்டாக தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிருவேன். ஸோ அதனால் எப்போவுமே எங்களுடைய டிரெஸ்ஸிங் டேபிள் நீட்டாக தான் இருக்கும். பாருங்கள், எந்த ஒரு இதுவும் வச்சுக்க மாட்டோம். மேலே இருந்து கீழே இருந்து கீழே அவ்வளோ நீட்டாக வச்சுக்கிருவோம். ஸோ அவ்வளோதான் எங்களுடைய டிரெஸ்ஸிங் டேபிள். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ட்ராக் இருக்கும். அந்த ட்ராகில் என்ன அப்படின்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய கல்யாண பத்திரிக்கை நிறையாவே மிச்சமாயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் ஆயிடுச்சு எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு. எனக்கு ரெண்டு பையனும் பிறந்துட்டான். ஸோ என் பையன் பிறந்ததுக்கு அப்புறமும் என்னோட கல்யாண இன்விடேஷனை நான் பத்திரமா வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப பத்திரிக்கை வந்து மிச்சமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஸோ உங்களுக்கு நான் ஒரு பத்திரிக்கை எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். என் பையன் எடுத்து எடுத்து அம்மா இது ஏம்மா இவ்வளோ வச்சுருக்க, ஏம்மா இவ்வளோ வச்சுருக்குன்னு கேட்பான். ஸோ நான் வந்து இதெல்லாம் பத்திரமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நம்மளோட நினைவு சின்னங்கள் அப்படின்னு சொல்கிறது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் என்னோட கல்யாண இன்விடேஷன். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஸோ இதில் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்னோடய ஹேண்ட்பேக். இது இன்னொரு ஹேண்ட்பேக். இது ஃபுல்லாகவே இதுலேயும் ஹேண்ட்பேக் தான் வச்சுருக்கேன். இது ஃபுல்லாகவே ஹேண்ட்பேக்ஸ் அடுக்கியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாகவே ஹேண்ட்பேக்ஸு. கீழே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு இது வச்சுருக்கோம், கொஞ்சம் திங்ஸ் அள்ளி போட்டிருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் என்னோடய கல்யாண இன்விடேஷன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து பாருங்கள், ராமச்சந்திரன் பாரதி. எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் கரெக்டாக வியாழக்கிழமை கல்யாணம் முடிஞ்சிச்சு. முருகன் கோவில், எங்கள் ஊர் வேதாளை. நெக்ஸ்ட்டு நடுவில் பாருங்கள், இதான் எங்களுடைய கல்யாண பத்திரிக்கை, பாரதி. இது வந்து எங்கள் வீட்டில், ஹஸ்பண்டோட வீட்டில் அவங்க அடித்த இன்விடேஷன். இது எங்கள் அம்மாவோட பேர், எங்கள் அப்பா பேர், எங்கள் அண்ணா பேர் போட்டிருப்பாங்க. இதில் வந்து எங்கள் வீட்டுக்காரோட அம்மா அப்பா பேர், அவங்களுடைய சிஸ்டர் அண்டு மச்சான் பேர், அவங்க குட்டீஸ் பேர் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதான் எங்களுடைய கல்யாண இன்விடேஷன். நாங்கள் ரொம்பவே பத்திரமா வச்சுருக்கிற ஒரு மெமரிஸ், ஒரு மெமரிஸ்ன்னு சொல்லலாம். இது நாங்கள் நிறையா வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் நாங்கள் தூக்கி போட மனசு கிடையாது. அதனால் இதெல்லாம் நான் சேஃப்டியாக பத்திரமா வச்சுருக்கேன். இது எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டில் அடித்த இன்விடேஷன். இது வந்து எங்கள் வீட்டில் அடித்த இன்விடேஷன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் வந்து எங்கள் ஹஸ்பண்டோட வீட்டில் அந்த இன்விடேஷன் அடித்தாங்க. எங்கள் வீட்டில் வந்து இந்த இன்விடேஷன் அடித்தாங்க. ஸோ எங்கள் ஊரில் உள்ளவங்களை பூரா வந்து இதில் வந்து நாங்கள் இப்படி தான் அடிப்போம். எங்கள் ஊரில் எங்கள் ஊர் முக்கியஸ்தர்களை முன்னாடி போட்டு ஸோ இப்படி அடிச்சிருந்தோம். எனக்கு அன்னைக்கு நைட்டு தான் வந்து பூ புனித நீராட்டு விழா வச்சுருந்தாங்க மொதல் நாள் நைட்டு. அதெல்லாம் வந்து நாங்கள் ஒரு பக்கமாக வந்து இன்விடேஷனில் அடிச்சிட்டோம். ஸோ எங்கள் ஊரில் வந்து எந்த கோயிலில் கல்யாணம் முடிஞ்சு முருகன் கோவில், அதை வந்து நாங்கள் போட்டு எங்களுடைய ஊரை நல்லா நீட்டாக எங்களுடைய பேரெல்லாம் போட்டு எங்கள் எங்கள் வீட்டில் இப்படி தான் வந்து இன்விடேஷன் அடிச்சிருந்தாங்க. இங்கிட்டு வந்து அவங்களுடைய அம்மா அப்பா பேரும், என் ஹஸ்பண்டோட அம்மா அப்பா பேரும், இங்கிட்டு வந்து எங்களுடைய அம்மா அப்பா பேரும். ஸோ எங்கள் அண்ணன் அப்போ வந்து D H M and C T driver. அன் அன்னைக்கு எங்கள் அண்ணன் வந்து டிப்ளமோ முடிச்சுட்டு டிரைவராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் வீட்டோட இன்விடேஷன். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி இருந்தேன், அதாவது நல்லா பாருங்கள், இப்படி நாங்கள் வந்து ராமச்சந்திரன் பாரதி இப்படி இருந்த நாங்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு தாய் மாமனா இன்றைக்கி எங்களோட பேர் நெக்ஸ்ட்டு இப்படி வந்துச்சு பாருங்கள். நாங்கள் வந்து இது வந்து எங்கள் வீட்டுக்காரோட சிஸ்டர் வந்து இப்போ ரீசெண்டாக வச்சுருந்த காது குத்து இன்விடேஷன். ஸோ இதை பாருங்கள். இதில் வந்து இதுவுமே இந்த பத்திரிக்கை நல்லா நீட்டாக அடிச்சிருந்தாங்க. வந்து எங்கள் அண்ணியோட மூத்த பொண்ணு. ஸோ இது வந்து செகண்ட் பையன். அவங்களுடைய காது குத்துக்கு பாருங்கள் நல்லா நீட்டாக வந்து இன்விடேஷன் அடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த இன்விடேஷனில் எங்கள் குடும்பத்தில் வந்து எங்கள் அத்தை மாமா பேர் ஃபஸ்ட்டு போட்டு, நெக்ஸ்ட்டு தாய் மாமன் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து எங்களோட பேர் போட்டிருக்கிறத பாருங்கள். நாங்கள் இப்படி இருந்து நாங்கள் இப்படி வந்துட்டோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதான் எங்களோட அண்ணியோட பாருங்கள். இந்த குட்டீஸில் வந்து ருத்வாரியான் அப்படின்னு வந்தது சூப்பராக இருக்கு இல்லையா? இதை பார்க்கையில எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் இன்விடேஷனில் அடிக்கையில். அவ்வளோதான் friends. Okay, bye bye. Okay.
நாளை பிற்பகல் இரண்டு.